ஹாய் ஹலோ வணக்கங்க. ஷாப்பு க்ளோஸ் பண்ணி வச்சுங்க, நல்லபடியாக போச்சுங்க. அப்படி நம்ம சாப்பாடு வீடியோ பார்த்துடலாமா? சாப்பாடு வீடியோ வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு காலைல கஞ்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதே கஞ்சி தான் பார்த்துக்கிடுங்க. ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவரை காவியம், என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, உம் நெஞ்சோடு வைப்பேனே காப்பாத்தி அப்படின்னு சொல்லி வரும். ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்லயோ யூடியூப்லயோ ஏதோ ஒரு இதுல வந்து ஒரு திறமையானவங்க அழகா பாடிட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே எப்படி போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா, என்னோட நான் டாக் கூட சேர்ந்த வீடியோஸ் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதுல போட்டுட்டு என்ன போட்டிருந்தாங்கன்னா, திறமை இருக்கிறவங்களுக்கு மதிப்பு இல்லை, திறமை இல்லாதவங்களுக்கு நிறைய மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. நிஜமா எனக்கு சத்தியமா திறமை கிடையாது தான், நானே அதை ஒத்துக்கிறேன். அதே நேரத்தில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒருத்தங்க திறமையா இருக்கிறாங்கன்னா அந்த திறமையை ஊரறிய வைக்கிறதுக்கோ இல்லை வெளியே கொண்டு வர்றதுக்கோ என்ன செய்யணுமோ நம்ம அதை செய்யணும். அதை விட்டுட்டு வந்து அடுத்தவங்க கூட கம்பேர் பண்றது, அடுத்தவங்களுக்கு வந்து திறமை இல்லைன்னு சொல்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இது சரியான வழி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? அதே நேரத்தில் நான் இன்னொரு விஷயமும் சொல்லுவேன், தனக்கு பிடித்தமானவரை புகழ வேண்டும் என்பதற்காக பிறரை இழிவாக பேசாதே. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சவங்களும் நல்லா புகழ்ந்துக்கோங்க, நல்லா பாராட்டுங்க. ஆனா அதே நேரத்துல அடுத்தவங்களை வந்து என்ன செய்யக்கூடாது, தப்பு பேசக்கூடாது. ஆஹ் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you. அது மாதிரி நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லிருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.